வத்த குழம்பு கார குழம்புக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன் பருப்பு உசிலி. இதை நிறைய காயில் செய்யலாம். இன்றைக்கி புடலங்காய் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் கடலை பருப்பை 2 தடவை அலசிட்டு தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கிறேன். புடலங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. பெசரின புடலங்காவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு தண்ணியிலேயே அப்படியே வச்சுடுங்க. இது அதில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் எடுத்துடும். 1 மணி நேரம் கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போது அதில் உள்ள தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துடுங்க. மிக்சி ஜாரில் 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சுத்தமாக தண்ணி இல்லாமல் சேர்த்துருங்க. சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச கடலைப்பருப்பை ஸ்டீமர் இல்லைன்னா இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடும். வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்துலேயே கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போது அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுடுங்க. வெந்த கடலைப்பருப்பை அப்படியே காயில் சேர்க்க முடியாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால அதை மிக்சி ஜாரில் திரும்பவும் சேர்த்து ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிடும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் கடுகும் 1 டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவோ பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து 10 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணியில் சேர்த்துருந்த புடலங்காவை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. அதை வெங்காயம் வதங்கின பிறகு சேர்த்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. புடலங்காவை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ புடலங்காவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். புடலங்காவை குழவாக வேக வச்சிடக்கூடாது. அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு புடலங்காவை வேக வச்சு வச்சுக்கோங்க. பருப்பு உசிலி நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா புடலங்காவை ரொம்ப குழவாக வேக வச்சிடாதீங்க. கரெக்டான பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ புடலங்காய் கூட பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு புடலங்காவையும் கடலைப்பருப்பையும் நல்லா பரட்டி விடுங்க. கடலைப்பருப்பு லைட்டாக செவந்து வர வரையும் நல்லா பரட்டி கொடுங்க. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக புடலங்காய் பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.